Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தெரியாமல் உனக்கு நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பில் இருக்கிறாய் என்று உண்மைதான். மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பில் இருக்கத்தான் செய்கிறேன். ஆனாலும் யாரினால் அந்த பாதுகாப்பில் இருக்கின்றாய் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். யார் உனக்கு பாதுகாப்பு கொடுக்கிறார்களோ அவர்களை நீ மதிக்க வேண்டும். ஒரு மனிதன் உனக்கு உதவி செய்கிறார் என்று வைத்துக்கொள். அந்த மனிதனுக்கு திருமணம் திரு திருமணம் நன்றி சொல்ல மட்டும்தான் அவன் மீண்டும் மீண்டும் செய்வான். அவனை நீ மதித்தால் மட்டும்தான் மீண்டும் மீண்டும் செய்வான். அவன் அந்த மாதிரியான விஷயங்களை எதிர்பார்க்கிறான். அதே போலத்தான் தெய்வங்களும். தெய்வங்கள் உங்களுக்காக என்ன செய்கிறது? எந்த தெய்வம் உங்களை எந்த நபரிடமிருந்து காப்பாற்றுகிறது? என்னென்ன விஷயங்களை உங்களை சுற்றி நடக்கிறது என்பதனை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இது முக்கியமான கட்டம். முக்கியமாக உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். இந்த வாக்கினை முழுமையாக கேள். இதை நீ தட்டிவிட்டு போனால் ஆனால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய தவறுகளை செய்வாய். நீ எப்பொழுதும் இதை புரிந்து கொள்ள வேண்டும். முக்கியமாக ஒரு விஷயத்தை நான் உன்னிடம் இந்த நேரத்தில் தருகிறேன். உனக்கு கெடுதல் நிறைய பேர் காத்திருக்கிறார்கள். உனக்கு முன் எதுவும் தெரியவில்லை. ஆனால் ஒவ்வொரு நபரும் பின்னும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பின் படி ஒவ்வொரு நபரும் ஒவ்வொரு விஷயத்தை தெரியாமல் செய்வார். அதை தெய்வமான நாங்கள் பார்த்து கொண்டு அவரவர்களை தண்டித்து கொண்டு தான் இருப்போம். நீங்கள் எல்லோரும் நினைப்பது என்ன தெரியுமா? சாந்தமானவன் இப்படிப்பட்ட சில விஷயங்களை நினைக்கிறீர்கள். ஆனால் தன்னுடைய குழந்தைகளுக்கு ஒரு நபர், அதாவது வேறொரு மனிதன் ஏதாவது ஒரு கெடுதலை செய்கிறான் என்றால், ஏதோ ஒரு ஆபத்து தருகிறான் என்றால், நிச்சயமாக இந்த சாயப்பாவாகிய நான் சாந்தமானவன்தான். ஆனால் அதுவே தன்னுடைய பக்தனுக்கு, தன்னுடைய குழந்தைகளுக்கு எவன் பிரச்சனை கொடுக்க நினைக்கின்றானோ அவனை நாங்கள் என்ன மாதிரியான தண்டனையை கொடுப்போம் என்று உங்களால் யூகிக்கவே முடியாது. அந்த மாதிரியான தண்டனைகளை உங்களுக்கு கொடுப்போம். அதாவது தவறு செய்பவனுக்கு கொடுப்போம். நீங்கள் நினைக்கிறீர்கள் அதனால்தான் அவனை தண்டிக்கவில்லையோ, சாயப்பா சாந்தமானவர், அதனால்தான் நமக்கு தொந்தரவு கொடுப்பவனை போய் கேட்கவே இல்லையோ என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஏன் சாய் இப்படி செய்கிறார்? அவனுக்கு நான் எந்த அளவுக்கு மீறியும் உனக்கு தண்டனை கொடுப்பேன். நீங்கள் என்னுடைய கோபத்தை எல்லாம் பார்க்கவில்லை. ஒவ்வொரு தெய்வத்திற்கு பின்னும் கோபம் இருக்கிறது, அதே நேரம் சாந்தமும் இருக்கிறது. புரிகிறதா? ஆனால் உன்னையே ஒரு தெய்வம் சுற்றி சுற்றி வருகிறது என்றால் என்ன அர்த்தம்? என்ன ஆபத்து வந்தாலும் அந்த தெய்வம்தான் வந்து முதல் முதலாக உனக்கு நின்று காவல் காக்கிறது.
ஆனால் நீ அந்த தெய்வத்தை அவ்வளவு இஷ்டமாக நீ வணங்கவும் இல்லை. அதே நேரம் நீ அந்த தெய்வத்தை எப்பொழுதாவது தான் வணங்குகிறாய். இதே போலத்தான் செய்கிறாய். இனிமேல் நீ எங்கு வெளியே, அதாவது உன்னுடைய வீட்டிலிருந்து வெளியே காலடி எடுத்து வைக்கும் பொழுது அந்த தெய்வத்தை வணங்கிவிட்டு நீ சென்றால், நீ செல்லும் பொழுது எந்த ஒரு பயமும் எந்த ஒரு ஆபத்தும் உன்னை நெருங்காது. நிச்சயமாக எவனாவது உனக்கு வந்து துரோகத்தை செய்ய வேண்டும், உன்னுடைய வாழ்க்கையில் இந்த விஷயத்தை செய்ய வேண்டும், அந்த விஷயத்தை செய்ய வேண்டும் என்று திட்டம் போட்டு கொண்டிருக்கின்றானோ, நிச்சயமாக அவனுக்கு தண்டனை கிடைக்கும். புரிகிறதா? அது யார் என்றால் உன் உன் வராகிதான். உன் வராகி உன்னை சுற்றி சுற்றித்தான் வருகின்றாள். உன்னை சுற்றி சுற்றி வருகின்றாள். உன்னை காவல் காத்து கொண்டிருக்கின்றாள். உன்னுடைய வீட்டிலே உன்னை மிக மிக உன் உன் படத்தை வைத்து சுற்றி வருகிறார்கள். நீ தொடர்ந்து வணங்க ஆரம்பி. உன் அம்மா எப்படி தன்னுடைய குழந்தையை அவ்வளவு நெருக்கமாக வைத்து என்ன செய்கிறார், ஏது செய்கிறார், இந்த விஷயத்தை செய்யக்கூடாது, அந்த விஷயத்தை செய்யக்கூடாது என்று ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லிக் கொடுத்து கொண்டு சொல். ஒவ்வொரு விஷயத்தையும் கவனித்து கொண்டு இருக்கின்றாளோ அதே போலவே வராகி ஆகிய தெய்வம் உன்னை கவனித்து கொண்டு ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கு நல்லதை செய்து கொண்டு ஆபத்திலிருந்து உன்னை காவல் காத்து கொண்டிருக்கின்றது. சில சமயம் நீ பார்த்திருப்பாய், நீ எங்காவது செல்லும் பொழுது உன் கண்ணில் வராகியின் படம், நீ எங்காவது ஏதோ ஒரு தெய்வமானது கண்ணில் படும். நீ பாதுகாப்பாக இருக்கிறாய், பயமில்லாமல் பாதுகாப்பாக இருக்கிறாய் என்று உனக்கு சொல்வதுதான் அதனுடைய அர்த்தம். புரிகிறதா? என்னுடைய குழந்தையே, வாழ்க்கையில் எதையுமே நினைத்து பயப்பட வேண்டாம். ஆனால் நான் இப்போது சொன்னேன், இந்த தெய்வத்தை தயவு செய்து முழுமையாக நீ வெளியில் செல்லும் பொழுது உன்னுடைய பூஜை அறையில் போய் வராகியை வணங்கிவிட்டு நீ வெளியேறு. நிச்சயமாக அந்த வராகி உன்னை நிச்சயமாக எந்த ஒரு ஆபத்தும் வராமல் காவல் காப்பாள். நிச்சயமாக உன் குடும்பத்தின் முழு பொறுப்பும் அவளுடைய கையில் இருக்கிறது. நிச்சயமாகவே அவளுடைய அவளே உன்னுடைய வாழ்க்கையின் ஆபத்திலிருந்து தாக்கம். என்னுடைய குழந்தையின் நான் சொல்வதை எந்த ஒரு நிலையிலும் மறக்க மறந்துவிடக்கூடாது, அலட்சியமாக எழுந்துவிடக்கூடாது. நான் எதுவாக இருந்தாலும் உன்னுடைய நன்மைக்காகத்தான் சொல்வேன். எதுவுமே நான் சொல்ல வேண்டும் என்று சொல்வது கிடையாது, உன்னிடம் பேச வேண்டும் என்பதே கிடையாது. உனக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அது ஏதோ ஒரு நல்ல வழி உனக்கு பிறக்க இருக்கிறது என்பதற்காகத்தான் சொல்கின்றேன். நான் இப்பொழுது சொன்னதை எந்த ஒரு காலத்திலும் நீ மறந்து விடாதே. நிச்சயமாக நீ வெளியில் சொல்லும் பொழுது, சாரி, நீ நிச்சயமாக வெளியில் செல்லும் பொழுது கையெடுத்து உன்னுடைய வராகியை வணங்கிவிட்டு வெளியே ஆபத்திலிருந்து நீ வெளியில் போகும்பொழுது வரும் ஆபத்திலிருந்து உன்னுடைய உன்னை சுற்றி தேவையே இல்லாமல் சில தொந்தரவு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா? அவரிடமிருந்து அந்த வராகியை நிச்சயமாக ஆபத்தை ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்று மீட்டு கொண்டு வருவேன். இது எனக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் சமீப காலமாக நீ வராகியை வணங்குவது இல்லை. முக்கியமாக எப்பொழுதாவது போய் வணங்குகிறாய், எப்பொழுதாவது அந்த அம்மாவை பற்றி யோசிக்கின்றாய். ஆனால் இனிமேல் நீ எங்கு வெளியே சென்றாலும் வராகியை வணங்கிவிட்டு நிச்சயமாக ஒரு ஆபத்து, ஒரு பிரச்சனை உனக்கு வராது. நன்மைகள் நடந்துவிடும். சகல விஷயங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் கிடைத்துவிடும். யோகம் நிச்சயமாக வரும். உன் வாழ்க்கையில் வரும், நம்புங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நானே துணையாக இருக்கின்றேன். அனைத்து தெய்வங்களும் உனக்கு எல்லா நேரத்திலும் உதவிகரமாகவும், எல்லா தெய்வங்களும் உன்னை பாதுகாப்பாகவும், நான் நிச்சயமாக எல்லா இடத்திலும் உனக்கு நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரவும் நாங்கள் இருக்கின்றோம். கவலை வேண்டாம், சந்தோஷமாக இருங்கள். எப்பொழுதும் உன் கூடவே உன் சாயப்பா இருந்து கொண்டு இருந்து உங்களை வழிநடத்தி செல்கின்றேன். இதற்கு இதற்கு மேல் நீங்கள்தான் பொறுப்பாக வேண்டும். உன் வராகியும் இருக்கின்றேன், கவலைப்படாதே. வேறு எதுவாக இருந்தாலும் பார்த்து கொள்ளலாம். எவ்வளவோ விஷயங்கள் எல்லாவற்றையும் தாண்டித்தான் வந்திருக்கின்றாய். கூடிய சீக்கிரமாக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் சகல பிரச்சனைகளையும் தாண்டி வந்து உனக்கான ஒரு நல்ல விஷயத்தை உருவாக்குவாய். தைரியமாக இரு. உனக்கான எல்லாவற்றையும் என்னாலும் எப்பொழுதும் நான் உன்னோடு இருந்து உனக்கு எல்லா வளங்களையும் எல்லா சந்தோஷங்களையும் பெற்று தருகின்றேன். எல்லாமே நன்மைக்கே என்று நீ நம்பு. உனக்கானவற்றை எல்லாம் உன்னை தேடி வரும்பொழுது நீ எதற்காகவும் கவலை கொள்ள வேண்டாம். எல்லாம் நன்மைக்கே என்று நீ நம்பு. எல்லாம் நன்மையாகவே நடந்து முடியும். உன் சாயப்பா இருக்கும்பொழுது நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம். வாரம் வாரம் வியாழக்கிழமை அன்று நீ ஒரு ஐந்து பேருக்கு, இல்லாதப்பட்டவர்களுக்கு ஒரு ஐந்து பேருக்கு உன்னால் முடிந்த உதவியை செய். சாப்பாடோ பணமோ இல்லை வேறு ஏதாவது துணிமணியோ எடுத்து எடுத்து கொடு. உனக்கான நேரம் நிச்சயமாக உன்னை தேடி வரும். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.